அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் மோதலா? ட்ரம்ப் செய்த காரியத்தால் சொந்த நாட்டு மக்களே கதறி அழறாங்களாம். என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க பார்க்கலாம். நிலைமை இதுதான். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்திய பொருட்கள் மேல 25% வரி விதிச்சாரு. இந்திய பொருட்களை அமெரிக்கர்கள் வாங்க மாட்டாங்க, இந்திய பொருளாதாரம் சரியும்னு நினைச்சாரு. ஆனால் நடந்தது என்னன்னா, இந்த வரிச் சுமையெல்லாம் இந்திய கம்பெனிகளுக்கு இல்லைங்க. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யற அமெரிக்க நிறுவனங்கள் தான் இந்த வரியை கட்டணும். அதனால அவங்க அந்த செலவை சமாளிக்க விலையை ஏத்துறாங்க. கடைசியில யாரு பாதிக்கப்படுறாங்க? நம்ம அமெரிக்க மக்கள் தான். அவங்க வாங்குற பொருட்களோட விலை கூடிடுச்சு. சில விவசாய பொருட்களுக்கு விலையை ஏத்த முடியாததால அந்த அமெரிக்க விவசாயிகள் தான் நஷ்டத்தை சந்திக்கிறாங்க. இதனால அமெரிக்கால பணவீக்கம் உச்சம் தொட்டு பொருளாதாரம் ரொம்ப மோசமாகிடுச்சு. இந்தியாவை சீண்டப் போய் சொந்த நாட்டையே வீழ்த்திய ட்ரம்ப்னு அங்கேயே பேச்சு கிளம்பி இருக்கு. பாகிஸ்தானோட புதிய கச்சா எண்ணெய் ஒப்பந்தம் வேற போட்டிருக்காரு. இது இந்தியாவுக்கு ஒரு எச்சரிக்கையா பார்க்கப்படுது. உங்க கருத்து என்ன? ட்ரம்போட இந்த நடவடிக்கை சரியா தவறா? கமெண்ட்ல சொல்லுங்க.